வணக்கம்ங்க, நான் உங்கள் வித்யா. kanavan manaivi uravu எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதை ஒரு சில விஷயங்களில் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேங்க. அதாவது எங்களுக்குள்ள சண்டையே வராதுன்னு சொல்கிற கணவன் மனைவியை விட எங்களுக்கு அடிக்கடி சண்டை வரும், நாங்கள் உடனே சமாதானம் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்கிற கணவன் மனைவி தாங்க உண்மையாலுமே அன்பானவங்க. இன்றைக்கி கணவன் மனைவிக்கு சண்டை வர்றதெல்லாம் ரொம்ப ஈஸியாக போச்சுங்க. சண்டை வருது, அந்த சண்டை அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் படிப்படியாக வளர்ந்து விவாகரத்தில் போய் முடியுதுங்க. இந்த விவாகரத்து நிலைமை வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு யார் ரீசன் சொல்கிறீங்க? மனைவியை கேட்டால் கணவன் தான் காரணம்னு சொல்லுவாங்க, கணவனை கேட்டால் மனைவி தான் காரணம்னு சொல்லுவாங்க. மொதல் என்ன காரணம் அப்படின்னா மற்றவங்க பேச்சு கேட்டு நடக்கிறது தாங்க காரணம்னு நான் சொல்லுவேன். முழுக்க முழுக்க உங்கள் மனைவியை நீங்கள் நம்புங்க, அதே மாதிரி மனைவி கணவனை நம்பணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த புரிதல் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் சண்டை வராதுங்க. வரும், சண்டை வரும், அந்த சண்டை பிரிதல் வரைக்கும் உங்களை கொண்டு போகாது. அம்மா பேச்சு கேளுங்க, அக்கா தங்கச்சிங்க பேச்சு கேளுங்க, சொந்தக்காரங்க பேச்சு கேளுங்க, ஃப்ரெண்ட்ஸோட பேச்சு கேளுங்க, தப்பில்லை. அவங்க சொல்கிற கருத்தை உள் வாங்கிக்கணும், யோசிங்க எது சரி எது தப்புன்னு. அதே நேரத்தில் மனைவியோட கருத்தை நிராகரிக்காதீங்க. இவங்க சொல்கிற கருத்தை எல்லாத்தையும் விட மனைவி சொல்கிற கருத்து உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா அவங்க மட்டும்தான் உங்களை பற்றி உண்மையாக யோசிப்பாங்க. அவங்களுக்கு மட்டும்தாங்க, மனைவிக்கு மட்டும்தாங்க உங்கள் மேலே உண்மையான அக்கறை. உண்மையான அக்கறை யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு மட்டும்தாங்க உங்கள் மீது அதிகப்படியான கோபமும் அதிகப்படியான கண்டிப்பு தன்மையும் இருக்கும். உங்களை உங்கள் மனைவி கண்டிக்கிறாங்க அப்படின்னா சந்தோஷப்படுங்க, கோபப்படாதீங்க. ஏன்னா உண்மையான அக்கறை கொண்டவங்க அவங்க தான். என்னோட மனைவி என் மேலே சந்தேகப்படுறா, என்னை அடிக்கடி சண்டை போடுறா அப்படின்னு சொன்னீங்கன்னா சந்தோஷப்படுங்க. என்னை தொல்லை பண்ணுறா, வெளியில் போனால் உடனே ஃபோன் பண்ணுறா, இப்படிலாம் பண்ணாங்கன்னா சந்தோஷப்படுங்க. உங்கள் மேலே உண்மையான அக்கறை இருக்கிறாங்க, அதனால தான் இந்த மாதிரியெல்லாம் செய்கிறாங்க, கேட்குறாங்க. அதை விட்டுட்டு அவங்க மேலே கோபப்படுறது எந்த விதத்துலங்க நியாயம்? எந்த ஒரு பெண் திருமணத்திற்கு பிறகு தன் அம்மா வீட்டை நினைக்காமல் இருக்கிறாளோ அந்த பெண் மிகவும் பாக்கியசாலிங்க. ஏன்னா அவளுக்கு அன்பான கணவன் அமைந்திருக்கிறான் என்று அர்த்தம். எந்த ஒரு பெண் திருமணத்திற்கு பிறகும் தன் அம்மா வீட்டை நினைத்து அழுது கொண்டிருக்கிறாளோ அந்த பெண் மிகவும் பரிதாபத்துக்குரியவள் தாங்க. ஏன்னா அவள் எதிர்பார்க்குற அன்பு அவங்க கணவன்கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்காது. அப்படி இருக்கும் பட்சத்தில் மட்டும்தாங்க ஒரு பெண் தன் அம்மா வீட்டை நினைத்து அழுவாள். எந்த ஒரு வீட்டில் கணவன் மனைவி பேச்சை கேட்டு அவள் சொல்படி நடக்கிறானோ அந்த குடும்பம் மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் தாங்க இருக்கும். அதே மாதிரி தான் மனைவியும் கணவன் பேச்சை கேட்டு நடக்கணும். நீ என்ன சொல்கிறது நான் என்ன செய்யறதுன்னு நடந்தீங்கன்னா அந்த வீட்டில் சந்தோஷமே இருக்காதுங்க. கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போகணும், மனைவி கணவன் கிட்ட விட்டு கொடுத்து போகணும். உங்கள் மனைவி கிட்ட உங்கள் கௌரவத்தை காட்டாதீங்க. மனைவின்றவங்க உங்களை மட்டும்தாங்க நம்பி வந்தாங்க, உங்கள் குடும்பத்தை நம்பி வரல, உங்கள் உறவுகளை நம்பி வரல, உங்கள் சொந்தங்களை நம்பி வரல. உங்களை மட்டுமே நம்பி வந்தவங்கக்கிட்ட என்னோட இஷ்டம், என் சொத்து, என்னோட விருப்பம் அப்படின்னு பேசுனீங்கன்னா அப்போ உங்களை நம்பி வந்தாங்களா அவங்க யாரு?
இத்தனை வருஷம் உங்கள் கூட வாழ்க்கை பண்ணுறாங்களே, அந்த வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் இருக்குது நீங்கள் இப்படி பேசும்போது? எத்தனை சொந்தங்கள் ஒரு ஆணிற்கு இருந்தாலும் அவனின் உண்மையான சொந்தம் அவன் மனைவி மட்டும்தாங்க. எத்தனை சொந்தங்கள் ஒரு பெண்ணிற்கு இருந்தாலும் அவளின் உண்மையான சொந்தம் அவன் கணவன் மட்டும்தாங்க. இந்த உண்மை கணவன் மனைவி இருவருக்குமே தெரிந்தால் அவர்களின் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும்.